அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தஞ்சாவூரில் முதல்வர் நிகழ்ச்சிக்கு அரசு பேருந்துகள் அனைத்தும் பயன்படுவதால் பேருந்து கிடைக்காமல் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். தஞ்சாவூரில் முதல்வர் நிகழ்ச்சிக்கு அரசு பேருந்துகள் அனைத்தும் பயன்படுவதால் பேருந்து கிடைக்காமல் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பட்டுக்கோட்டை, திருவையாறு, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்ட பேருந்துகளால் மக்கள் பேருந்து கிடைக்காமல் அவதியடைந்து வருகிறார்கள். பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்தில் பேருந்துகளின்றி வெறிச்சோடி காணப்படுவதால் பயணிகள் அவதியடைந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முதல்வரின் நிகழ்ச்சிக்காக சென்ற அரசு பேருந்துகளால் பயணிகள் அவதியடைந்து வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தஞ்சாவூரில் முதல்வர் நிகழ்ச்சிக்கு அரசு பேருந்துகள் அனைத்தும் பயன்படுத்தப்படுவதால் பேருந்து கிடைக்காமல் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். பட்டுக்கோட்டை, திருவையாறு, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தஞ்சைக்கு கொண்டுவரப்பட்ட பேருந்துகளால் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், வணக்கம். விரிவான விவரங்களை பதிவிடலாம்.
வணக்கம் மேடம். தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து 2 நாள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக தஞ்சை மாவட்டத்திற்கு வந்துள்ளார். அவர் இன்று வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பக்கத்துல வந்து வந்தா அவர் ஸ்டேஜ் எல்லாம் அமைக்கப்பட்டு அங்க ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளனர். இதற்காக வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, கும்பகோணம், திருவையாறு உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் உள்ள அரசு பேருந்துகள் வந்து திமுகவினர் வந்து பயன்படுத்தி உள்ளனர். இதுல வந்து பொதுமக்களை வந்து கூட்டத்துக்கு அழைத்து வருவதற்காக இந்த பேருந்துகளை பயன்படுத்துவதாக தெரிய வருகிறது. மேலும் இதனால் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, திருவையாறு, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் அரசு பேருந்துகள் இல்லாமல் பொதுமக்கள் வந்து கடும் தவிக்கின்றனர். மேலும் அரசு பேருந்துகள் போதிய அரசு பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடி கட்டப்பட்டு அரசு பேருந்து பயன்படுத்தியுள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.